ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, ஆச்சாரியர்களின் ஆக்ஞை. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்களின் பெயரில் வந்துள்ள பீடங்களில் இருக்கிற எங்களுக்கு அவர் இட்டுள்ள முக்கியமான ஆக்ஞை என்னவென்றால், நாங்கள் எப்போதும் ஈஸ்வர தியானம் செய்ய வேண்டும், மற்றவர்களையும் தியானம் செய்யுமாறு பண்ண வேண்டும் என்பதே. ஈஸ்வர தியானம் என்பது எதற்கு? அந்த ஈஸ்வரன்தான் நாமாக ஆகியிருக்கிறார். அதாவது நம்முடைய நிஜஸ்வரூபம் அவரேதான் என்று கண்டுபிடித்து கொள்வதுதான் லட்சியம். நாம் என்னவென்று எப்படி கண்டுபிடித்து கொள்வது தெரியவில்லையே என்றால், ஈஸ்வரன் என்று சகல கல்யாண குண நிலையனான ஒருத்தனை சொல்கிறோமே, அவனை தியானித்து கொண்டிருந்தாலே போதும், நாமும் அவனும் ஒன்று என்பதால் அவனே நமக்கு நம்முடைய அவனுடைய நிஜஸ்வரூபத்தை அனுகிரகித்து ஆட்கொள்வான். அப்படி நாமும் அவனும் ஒன்றாகிற போது சகல குணங்களும் போய் நிர்குணமாகிவிடும். குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். அவர்கள் சரியாக நடக்காவிட்டால் உபாத்தியாயர் உபயோகமில்லை என்கிறோம். அப்படியே நீங்கள் சரியாக நடக்காவிட்டால் உங்களுக்கு குரு என்று சொல்லப்படும் நான் உபயோகமில்லை என்று தானே அர்த்தம். ஒருவனை கவனித்து நல்வழிப்படுத்துகிற பொறுப்பு இன்னொருத்தருக்கு இருக்கும்போது அந்த ஒருவன் தப்பு செய்தால் அந்த தப்பு அவனை நல்வழிப்படுத்தாதவரையே சேரும். குடிகள் செய்யும் பாபம் அரசனைச் சேரும், மனைவியின் பாபம் கணவனைச் சேரும், சிஷ்யனின் பாபம் குருவைச் சேரும் என்று நீதி சாஸ்திரம் சொல்கிறது. சாதாரணமாக குரு என்றால் ஒரு சில சிஷ்யர்கள் இருப்பார்கள். அவர்கள் செய்கிற சிறிதளவு சிறிதளவு பாபம் குருவிடம் சேரும். ஒருவர் ஜகத்குரு என்றால் அவரிடம் எத்தனை பாபங்கள் வந்து சேரும்? உலகின் அத்தனை பாபமும் வந்து சேரும். பாபம் நீங்க ஒரே வழி பகவத் தியானம்தான். இதனால்தான் பகவத் பாதாள் ஜனங்களை தியானத்தில் ஈடுபடுத்துங்கள், அவர்கள் தியானம் செய்யாவிட்டால் அவர்களுக்காகவும் சேர்ந்து நீங்கள் தியானம் பண்ணுங்கள் என்று ஆக்ஞை செய்திருக்கிறார். அந்த கடமையை செய்ய என்னால் முடிந்த மட்டும் பிரயத்தனம் செய்து வருகிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் தியானம் செய்ய முயலுகிறேன். ஆனால் நீங்களும் அவரவர்களை எவ்வளவுக்கெவ்வளவு தியானம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கவ்வளவு என் பாரம் குறையும்.
மனசு சுத்தமாவதற்காக, பழைய பாப கர்ம பலனை தாங்கிக் கொள்வதற்காக, புதிய பாபம் செய்யாமல் இருப்பதற்காக எல்லோரும் முடிந்த மட்டும் தியானம் செய்ய வேண்டும். உறுதியாக சங்கல்பம் இருந்தால் காலம் கிடைக்காமல் போகாது. அனாவசிய வம்பிலும் நியூஸ் பேப்பர் விமர்சனத்திலும் செலவாகிற காலத்தை மட்டுப்படுத்தினால் நித்திய ஸ்ரேயஸை தருகிற தியானத்திற்கு வேண்டிய அவகாசம் நிச்சயம் கிடைக்கும். தியானம் செய்வதே வாழ்க்கையின் முதலான காரியம் என்று கருத வேண்டும். ஐஸ்வர்யம் இருந்தாலும் தாரித்ரியம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சுகம் ஏற்பட்டாலும் ஆரோக்கியம் இருந்தாலும் வியாதி வந்தாலும் எப்போதும் எத்தனை நாழிகை முடியுமோ அவ்வளவுக்கு தியானம் செய்ய வேண்டும். நாம் செய்வதோடு நம் பழக்கத்திற்கு உட்பட்டவர்களையும் தியானம் செய்யும்படி சொல்ல வேண்டும். செய்யவில்லை என்று கோபித்து கொள்ளக்கூடாது. அன்போடு அவர்களுக்கு படும்படி சொல்ல வேண்டும். அன்போடு சொன்னால் எப்படிப்பட்ட மனமும் கரையும். தியானம் செய்யுங்கள், மற்றவர்களை செய்யச் சொல்லுங்கள் என்று பகவத் பாதாள் எங்களுக்கு இட்ட ஆக்ஞையை தெரிவித்தேன். உங்களை தியானம் பண்ணுமாறு செய்கிறேனோ இல்லையோ, தியானம் செய்யுங்கள் என்று ஆதி ஆச்சாரியால் ஆக்ஞையை தெரிவித்த அளவுக்காவது என் கடமையை செய்தவனாகிறேன். அதை சொல்லும் பாக்கியம் எனக்கு உங்களால் கிடைத்தது. ஸ்ரீ ஆச்சாரியால் எதை சொல்ல ஆக்ஞை செய்தாரோ அதை கேட்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உங்களால் என் கடமையில் ஒரு பங்கையேனும் செய்த லாபத்தை அடைந்தேன். நீங்களும் ஆத்ம லாபத்துக்கான உபாயத்தை கேட்டுக்கொண்டீர்கள். நமக்குள் பரஸ்பர லாபம் உண்டாயிற்று. இதை நன்றாக மனசில் வாங்கிக் கொண்டு பூரண லாபம் பெறுங்கள். இந்த ஜன்மா முடிகிற போது அப்பாடா, பிறவி எடுத்ததன் பலனை அடைந்து விட்டோம், இனி பயமில்லாமல் போய் சேரலாம் என்று உறுதியும் திருப்தியும் பெறுகிற அளவுக்கு நல்ல மார்க்கத்தில் நாம் செல்ல பரமேஸ்வரன் எல்லோருக்கும் பூரண அனுக்கிரகம் புரிவானாக. மனம் கெட்டுப்போய் எவ்வளவோ பாவம் செய்திருக்கிறோம். குழந்தையாக இருந்ததிலிருந்து ஈஸ்வர தியானம் செய்திருந்தால் இவ்வளவு நாள் எவ்வளவோ பாபம் போயிருக்கும். இப்பொழுதோ மேலேயும் பாபத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். எத்தனை நாட்கள் ஈஸ்வர சரணாரவிந்த தியானம் செய்கிறோமோ அவ்வளவு நாட்களும் நம்முடைய பிறவி பயனை நாம் அனுபவித்தவர்களாகிறோம். இந்த ஜென்மத்தை எடுத்ததற்கு பலன் அதுதான்.
நாம் எவ்வளவு நாழிகை தியானம் பண்ணுகிறோம் என்று அவரவரும் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். தினந்தோறும் பல காரியங்களை செய்து வருகிறோம். ஆனாலும் ஈஸ்வர தியானம் மிகவும் கொஞ்சம்தான் செய்திருப்போம். வம்பு வீணில் செலவான காலமெல்லாம் ஈஸ்வர தியானத்தில் செலவழித்திருப்போமேயானால் இப்பொழுது பாப மூட்டைக்கு பயப்பட வேண்டாம். இப்பொழுது மூட்டை வர வர ஏறிக்கொண்டே இருக்கிறது. நாம் பூலோகத்தில் வந்துவிட்டோம். இனி யாராவது இருந்தாலும் போயாக வேண்டும். இனி யாராக இருந்தாலும் போயாக வேண்டும். இதுவரை இந்த லோகமானது அழுக்கை ஏற்றிக்கொள்வதற்கே இடமாக இருந்தது. இப்படி இருந்தது போதும். இனிமேல் இது அழுக்கை அலம்புகிற இடம் என்று ஆக்கிக்கொள்வோம். தேகம், மனசு, சாஸ்திரம், க்ஷேத்திரம், தீர்த்தம் முதலிய பல சௌகரியங்கள் இந்த உலகில்தான் இருக்கின்றன. நாம் வாக்கினாலும் மனத்தினாலும் கைகால் முதலியவற்றாலும் பாபம் செய்திருக்கிறோம். அந்த பாபங்களையெல்லாம் வாக்கையும் மனசையும் அவயவங்களையும் கொண்டே புண்ணியம் செய்து கரைத்து விட வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு போவதற்கு பாப மூட்டை இல்லை என்று சொல்லும்படி செய்து கொண்டால் அப்புறம் பஞ்சை போல் ஆனந்தமாக பறந்து போகலாம். எங்கிருந்து புறப்பட்டோமோ அங்கேயே போய் சேர்ந்து விடலாம். அப்புறம் மாறாத ஆனந்தமாகவே இருக்கலாம். பாவிகளையும் பரமாத்மாவாக்குகிறவர் என்று கன்னட பாஷையில் நம் ஆச்சாரியர்களை பற்றி ஒரு வசனம் இருக்கிறது. துராத்மா என்று நாம் சொல்கிறவனும் அந்த பரமாத்மாவை தவிர வேறில்லை என்று சொல்லி அந்த நிலையை அவன் அடைவதற்கு ஆச்சாரியால் படிக்கட்டு போட்டு கொடுத்திருக்கிறார். இது கர்மத்தில் ஆரம்பித்து பக்தி வழியாக சென்று ஞானத்தில் முடிகிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.